Chennai எழும்பூரில் பிரதமர் மோடி புகைப்படத்துடன் கூடிய ஒரு லட்சம் தமிழ் புத்தாண்டு வாழ்த்து அட்டைகளை தேர்தல் பறக்கும் படையினர் பறிமுதல் செய்துள்ளனர். வளிமண்டல கீழடுக்குகளில் காற்றின் திசை மாற்றம் காரணமாக தமிழகம் மற்றும் புதுவையில் இன்று மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நிதி ஒதுக்கீடு செய்வதில் மத்திய அரசு தமிழகத்தை வஞ்சிக்கிறது என்று தென்காசியில் அமைச்சர் உதயநிதி stalin தேர்தல் பிரச்சாரத்தின் போது கடுமையாக பேசியுள்ளார். கோவையில் இண்டி கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து நடந்த பொதுக்கூட்டத்தில் முதலமைச்சர் மு க stalin, காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தி பங்கேற்றனர். இந்த கூட்டம் டெல்லியில் ஏற்படவுள்ள மாற்றத்திற்கான அடையாளம் என்று முதலமைச்சர் மு க stalin பேசியுள்ளார். நீலகிரி தொகுதி தேர்தல் நடத்தும் அலுவலர் ஒரு சார்பாக நடந்து கொள்கிறார் என்று நீலகிரி பாஜக வேட்பாளர் எல் முருகன் கூறியுள்ளார். மேலும் ஆ ராசாவின் வாகனத்தை அதிகாரிகள் சோதனை செய்வது இல்லை என்றும் எல் முருகன் குற்றம் சாட்டியுள்ளார். தேர்தலில் நூறு சதவீத வாக்குப்பதிவை வலியுறுத்தி திருச்சியில் ஐந்தாயிரம் மாணவிகள் ஹீலியம் பலூன்களை பறக்கவிட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தியுள்ளனர். கள்ளக்கூட்டணிக்கு ஆதாயம் தேடித்தர எடப்பாடி பழனிசாமி களத்திற்கு வந்திருக்கிறார் என்று முதலமைச்சர் மு க stalin விமர்சனம் செய்துள்ளார். ராகுல் அவர்களே வருக, புதிய இந்தியாவுக்கு விடியல் தருக என்று கோவை மாநாட்டில் முதலமைச்சர் மு க stalin பேசியுள்ளார். கடும் நிதி நெருக்கடியிலும் பல மக்கள் நல சமூக நல திட்டங்களை செயல்படுத்தி வருகிறோம் என்றும் முதலமைச்சர் மு க stalin கூறியுள்ளார். தமிழகத்தில் இன்று முதல் வரும் பதினைந்தாம் தேதி வரை ஓரிரு இடங்களில் மழை பெய்ய வாய்ப்புள்ளது என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு வரும் பத்தொன்பதாம் தேதி சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை உயர்நீதிமன்றம் மற்றும் மதுரை உயர்நீதிமன்ற அமர்வுக்கு விடுமுறை என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் ஏப்ரல் பதினைந்தாம் தேதி முதல் ஜூன் பதினான்காம் தேதி வரை மீன்பிடி தடைக்காலம் தொடங்க உள்ளது. தமிழக கடல் பகுதியில் அறுபது நாட்களுக்கு மீன்களின் இனப்பெருக்க காலமாக அமல்படுத்தப்படுவது வழக்கம்.
நாமக்கல் மாவட்ட எல்லை பகுதியான பரமத்தி வேலூர் காவிரி பாலம் அருகே உள்ள சோதனை சாவடியில் தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது கரூரில் இருந்து வந்த ஒரு காரை நிறுத்திய தேர்தல் பறக்கும் படையினர் சோதனை மேற்கொண்டதில் அந்த காரில் உரிய ஆவணங்கள் இல்லாமல் இரண்டு கோடியே எண்பத்து மூன்று லட்சத்து நாற்பதாயிரம் ரூபாய் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இது குறித்து காரில் வந்தவர்களிடம் விசாரித்த போது ஏ டி எம் மையத்தில் வைப்பதற்காக பணத்தை எடுத்து வந்ததாக காரில் இருந்தவர்கள் தெரிவித்தனர். ஆனால் அதற்கான உரிய ஆவணங்கள் ஏதும் அவர்களிடம் இல்லை. இதையடுத்து இரண்டு புள்ளி எட்டு மூன்று கோடியை பறிமுதல் செய்த பறக்கும் படையினர் பரமத்தி வேலூர் துணை தேர்தல் நடத்தும் அலுவலர் பாலகிருஷ்ணனிடம் ஒப்படைத்தனர். தமிழ்நாடு மீதும் தமிழக மக்கள் மீதும் தாக்குதல் நடத்தும் பாஜக அதிமுகவை ஒரு சேர வீழ்த்துவோம் என்று கோவையில் நடந்த பிரம்மாண்ட பிரச்சார கூட்டத்தில் ராகுல் காந்தி, முதலமைச்சர் மு க stalin ஆகியோர் சூளுரைத்துள்ளனர். நாமக்கல்லில் இருந்து அதிமுக வேட்பாளருக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு கோடி ரூபாயை தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் பறிமுதல் செய்து மூன்று பேரை பிடித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி உத்தரவின் பேரில் அனுப்பிய பணமா என்ற கோணத்தில் வருமான வரித்துறை, காவல்துறை அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திண்டுக்கல்லில் முறையான ஆவணங்கள் இன்றி கொண்டு வரப்பட்ட நான்கு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் கோடி ரூபாய் மதிப்பிலான தங்க நகைகளை தேர்தல் பறக்கும் படையினர் பறிமுதல் செய்துள்ளனர். ஆவாரம்பாளையம் பகுதியில் தேர்தல் விதிமுறைகளை மீறி இரவு பிரச்சாரம் செய்தது தொடர்பாக திமுக வழக்கறிஞர் பிரிவு சார்பில் புகார் மனு அளிக்கப்பட்டுள்ளது. இந்த புகாரின் அடிப்படையில் கோவை தொகுதி பாஜக வேட்பாளர் annamalai, கோவை மாவட்ட பாஜக தலைவர் ரமேஷ் ஆகியோர் தேர்தல் நடத்தை விதியை மீறியதாக பீளமேடு போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். தமிழகத்தில் தேர்தலுக்கு இன்னும் ஆறு நாட்களே உள்ளதால் பணப்பட்டுவாடாவை தடுக்க தீவிர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் உத்தரவிட்டுள்ளார். உடுமலை அருகே யானைகள் விளைநிலங்களில் முகாமிட்டு தென்னங்கன்றுகளை சேதப்படுத்தி வருவதால் விவசாயிகள் அச்சத்தில் உள்ளனர். இந்தியாவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு மாலத்தீவு ரூபியா மூலம் பணம் செலுத்த பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக அந்நாட்டு பொருளாதார மேம்பாட்டுத்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். பெங்களூரில் உள்ள ராமேஸ்வரம் கஃபே குண்டுவெடிப்பில் மூளையாக செயல்பட்ட நபர் உட்பட இரண்டு பேரை தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் மேற்கு வங்கத்தில் கைது செய்துள்ளனர். தெலுங்கு தேசம் கட்சி தலைவர் சந்திரபாபு நாயுடுவின் மகனும் அக்கட்சியின் தேசிய பொதுச் செயலாளருமான நாரா லோகேஷின் கைபேசியை ஆந்திர அரசு சட்டவிரோதமாக ஒட்டு கேட்பதாக தேர்தல் ஆணையத்திடம் புகார் அளிக்கப்பட்டுள்ளது.
டெல்லி மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் டெல்லி திகார் சிறையில் உள்ள பாரத ராஷ்டிர சமிதி கட்சியின் தலைவர் சந்திரசேகர ராவின் மகளும் அக்கட்சியின் மேலவை உறுப்பினருமான கவிதாவை வரும் பதினைந்தாம் தேதி வரை சிபிஐ காவலில் வைத்து விசாரணை நடத்த டெல்லி சிறப்பு நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது.